வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா அலுவலக வளாகத்தில் உள்ள மாவட்ட சிறையில் சேலம் மத்திய சிறை எஸ் பி வினோத் ஆய்வு மேற்கொண்டார். சிறை கைதிகள் விவரம், சிசிடிவி வீடியோ பதிவுகள், போலீசாரின் பதிவேடுகள், ஆவணங்கள், கைதிகளுக்கு வழங்கப்படும் உணவுகள் குறித்து விசாரணை நடத்தி கைதிகளிடம் குறைகளை கேட்டறிந்தார். சேலம் மத்திய சிறையில் ஆங்கில புத்தாண்டு, பொங்கல் பண்டிகையில் சிறை கைதிகளுக்கு மன மகிழ்ச்சி நிகழ்ச்சி, விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட உள்ளது என தெரிவித்த எஸ் பி வினோத், அமரன் திரைப்படத்தில் இடம்பெற்றுள்ள வெண்ணிலவு சாரல்னி என்ற பாடலை கைதிகளுக்காக பாடினார். பந்தலூர் நெல்லாக்கோட்டை ஊராட்சி கிராம சபா கூட்டம் ஊராட்சி அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. ஊராட்சி செயலாளர் செந்தில்குமார் வரவேற்றார். தலைவர் டெர்மிலா தலைமை வகித்தார். கிராம சபா கூட்டம் தொடங்கியதும் பொதுமக்கள் ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்டுள்ள குழாய்களில் தண்ணீர் வருவதில்லை, மாணவர்கள் அதிகம் நடந்து செல்லும் பகுதியில் அபாயகரமான மரங்களை அகற்ற வேண்டும் என பேசினர். நெலாக்கோட்டை ஊராட்சிக்கு உட்பட்ட இடங்களில் யானைகளை கட்டுப்படுத்த வேண்டும் என தெரிவித்தனர். உதவி வன பாதுகாவலர் அருள்மொழிவர்மன் முதுமலை வனப்பகுதியை ஒட்டி அகழி அமைக்கும் பணி நடக்கிறது. யானைகளை முதுமலை வனத்திற்குள் விரட்டி அகழி பணி முடிக்கப்படும். யானைகளை கண்காணிக்கும் பணியில் வனக்குழுவினர் ஈடுபட்டுள்ளனர் என்றார். கூட்டத்தில் மக்களின் அடிப்படை பணிகளை நிறைவேற்றுவது குறித்து விவாதங்கள் நடக்காமல் வெறும் குற்றச்சாட்டுகளுடன் கிராம சபா கூட்டம் முடிந்ததால் மக்கள் கிராம சபையில் இருந்து அதிருப்தியுடன் எழுந்து சென்றனர். கூட்டத்தில் வனச்சரகர் ரவி, பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகள், கவுன்சிலர்கள் பங்கேற்றனர். நாகையில் திமுக மீனவரணி மாநில துணைச் செயலாளர் மனோகரன் இல்ல திருமண விழாவை துணை முதல்வர் உதயநிதி நடத்தி வைத்து பேசினார். திமுக அரசின் நலத்திட்டங்களால் எடப்பாடி வைத்தெரிச்சல் கொண்டு பேசுகிறார் என குற்றம் சாட்டினார்.
மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு ஒவ்வொரு மாதம் சென்று கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த திட்டத்தை பல மாநிலங்கள் பின்பற்ற தொடங்கியிருக்கிறது. இதற்கு பேர் தான் திராவிட மாடல் அரசு. இந்த திட்டங்கள் மூலமாக மகளிருடைய பொருளாதார சுதந்திரத்தை நம்முடைய திராவிட மாடல் அரசு நிலைநாட்டியிருக்கின்றது. இதெல்லாம் பார்க்கும் பொழுது சில சில பேருக்கு எதிர்கட்சியினருக்கு பொறாமை ஏற்படத்தான் செல்கின்றது. அதுவும் குறிப்பாக நம்முடைய எதிர்கட்சி தலைவர் இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அதிகமான வைத்தறிச்சல். காலமெல்லாம் தமிழ்நாட்டுக்கு உழைத்த கலைஞருடைய பெயரை ஏன் எல்லா திட்டத்துக்கும் கலைஞர் பெயரை வைக்கிறீங்க அப்படின்னு அவருக்கு வைத்தறிச்சல். அதனால்தான் எப்படியாவது நம்முடைய கூட்டணி உடையாதா, ஏதாவது விரிசல் விழுகிறதா என்று காத்து கிடக்கிறார். ஆனால் கண்டிப்பாக நம்முடைய தலைவர் அவர்கள் எப்படி கடந்த ஏழு தேர்தலில் ஒரு வெற்றி கூட்டணி அமைச்சாரோ, கண்டிப்பாக இந்த முறையும் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கண்டிப்பான ஒரு வெற்றி கூட்டணியை, மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியை நம்முடைய தலைவர் அவர்கள் அமைப்பார்கள். நம்ம வெற்றி கூட்டணியை தொடர்ந்து கொண்டு போயிட்டு இருக்கிறோம். ஆனால் எதிர்கட்சி நிலைமை யோசிச்சு பாருங்க. ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொருளாளர் அந்த திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் பொதுக்கூட்டத்திலே பேசுறார். என்ன சொல்றாரு? கூட்டணி கூப்பிடுறப்பா, ஆனா ஒருத்தன் இருநூறு கோடி கேட்கறான், இருபது சீட்டு கேட்கறான் இப்படின்னு பேரம் பேசிக்கிட்டு கூட்டணி தான் நம்மளுக்கு எதிர்க்க இருக்கக்கூடிய கூட்டணி.
திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் கூட்டுறவு துறை சார்பில் புதிய கட்டடம் திறப்பு விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவில் நானூற்று ஐம்பது பேருக்கு ரூபாய் இரண்டு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் மதிப்பீட்டில் கடன் உதவி வழங்கப்பட்டது. உடுமலை கூட்டுறவு பண்டகசாலை சார்பில் ரூபாய் மூன்று கோடியே எழுபத்து ஒன்பது லட்சம் செலவில் கட்டப்பட்ட வணிக வளாகம், மாநில கூட்டுறவு இணையம் சார்பில் ரூபாய் ஒரு கோடியே எண்பது லட்சம் மதிப்பீட்டில் பெட்ரோல் பங்க் ஆகியவை திறந்து வைக்கப்பட்டன. நிகழ்ச்சியில் கூட்டுறவு அமைச்சர் பெரிய கருப்பன் பேசினார். விழாவில் அமைச்சர் Saminathan, S P Eswarasamy, collector Christuraj, கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் சுப்பையன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
கூட்டுறவுத்துறையின் சார்பில் இன்று தமிழகம் எங்கும் பல்வேறு பெட்ரோல் டீசல் நிரப்புகின்ற நிலையங்கள் செயல்பட்டு வருகிறது. அந்த வகையில் ஏற்கனவே ஐம்பத்தி ஏழு பெட்ரோல் நிரப்புகின்ற நிலையங்களோடு ஐம்பத்தி எட்டாவது பெட்ரோல் டீசல் நிரப்புகின்ற மையமாக இங்கே உடுமலைப்பேட்டையில் கூட்டுறவுத்துறையின் ஒரு அங்கமான டான்பெட் நிறுவனத்தின் மூலமாக துவக்கப்பட இருக்கிறது என்பதையும், அதேபோல இது கூட்டுறவுத்துறையில் பல்வேறு அங்கங்கள் செயல்படுத்துவதில் டான்ஃபெட் நிறுவனம் நடத்துகின்ற இது ஒன்பதாவது பெட்ரோல் டீசல் நிலையம் என்பதையும் நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல மாவட்ட ஆட்சியர் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னதைப் போல கடந்த ஒரு வார காலத்திற்கு முன்னதாகத்தான் கூட்டுறவுத்துறையின் சார்பில் எழுபத்தி ஓராவது கூட்டுறவு வார விழா கொண்டாடப்பட்டது. பல கோடி ரூபாய்க்கான நலத்திட்ட உதவிகள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது என்றாலும் கூட மிக குறுகிய காலத்தில் மேலும் ஒரு நூற்றி ஒரு நூற்றி ஒன்பது நபர்களுக்கு ரெண்டு கோடியே இருபத்தி மூணு லட்சத்தி பதினாறாயிரத்தி எழுநூறு ரூபாய் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக வழங்கப்பட இருக்கிறது என்பதையும் நான் இங்கே மகிழ்ச்சியோடு சுட்டிக்காட்டுகிறேன்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் பகுதியில் ஆத்தூர் நகர போலீசார் மந்தைவெளியில் ரோந்து சென்றனர். ஆத்தூர் பகுதியைச் சேர்ந்த வெங்கடேஷ், ஜீவா ஆகியோர் தனித்தனியாக அரசு மது பாட்டில்களை கூடுதல் விலைக்கு விற்றது தெரியவந்தது. அதேபோல் உழவர் சந்தை அருகே கல்லாநத்தம் பகுதியில் ராமலிங்கம் என்பவர் மது பாட்டில்களை விற்பனை செய்தது தெரிந்தது. மூவரையும் கைது செய்து அவர்களிடமிருந்து நூற்றி ஐம்பது மது பாட்டில்களை போலீசார் பறிமுதல் செய்தனர்.